உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமைனால என்னுடைய வேலை வந்து நான் 4 மணிக்கெல்லாம் ஆரம்பிச்சிட்டேங்க. 4 மணிக்கு ஆரம்பித்து அப்போவும் என்னுடைய வேலையை முடித்து நான் பூஜை முடிச்சுட்டு வெளியே வரத்துக்குள்ளே எனக்கு 5:30 ஆயிடுச்சு. சரி இருட்டாகவே இருந்ததுன்னு சொல்லிட்டு சரி அடுப்பு பற்ற வைக்கலாம், சாப்பாடு செய்யலாம் அப்படின்ட்டு அடுப்பு பற்ற வச்சேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் வெளிச்சம் வந்ததும் மாட்டுக்கெல்லாம் குளுத்தி வைக்கலாம்னுட்டு குளுத்தி வைக்க ஆரம்பிச்சிட்டேங்க. மாட்டு குளுத்தி வச்சு முடிக்கிறதுக்குள்ளே இந்த பருப்பு ஓரளவுக்கு ஒரு முக்கால் பாகம் வெந்துருச்சு. சரி இது வேகட்டும், இருக்கிற டைமில் வந்து நம்ம சாணியை வாரிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாணி வாரத்துக்கு போயிட்டேன். பக்கமே தான் நம்ம வெளியில் இந்த மாதிரி அடுப்பு பற்ற வச்சோம்னா நம்ம சாப்பாட்டு வேலையும் நமக்கு ஆகிடுது. இந்த மாதிரி நமக்கு வெளி வேலையும் நம்ம கொஞ்சம் பார்த்துக்கிறோங்க. இது உள்ளே நம்ம கேஸில் நம்ம பண்ணோம்னா கண்டிப்பாக நம்ம உள்ளுக்கு வெளிக்கும் திரும்ப முடியறதில்ல. வெளியே பற்ற வச்சுக்கலாம், நம்ம வேலை செய்கிறதுக்கு நல்லா காத்தோட்டமாக நல்லாவும் இருக்குது. இது பாருங்கள், காலையிலே நம்ம மாடு தூங்கி இருந்து இந்த மாதிரி நம்ம பிடிச்சிட்டோம்னா இந்த இடம் வந்து இது நைட்டு பெஞ்ச கோமியம் தான். இல்லைனா இது காலையில் இந்த இடத்துல கோமியம் வச்சுன்னா இந்த சாணி வாரதும் கஷ்டம், இந்த இடத்த நம்ம பெருக்கி சுத்தப்படுத்துறதும் கஷ்டம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு தூங்கி எழுந்ததும் ஃபஸ்ட்டு வந்து நம்ம மாட்டு வேலையை முடிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம மற்ற வேலையை செய்கிறதுக்கு சரியாக இருக்குது. லேட்டாக எழுந்தாங்கன்னா இந்த வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம சமையல் கட்ட போகணும். கொஞ்சம் சீக்கிரம் எழுந்தோம்னா இப்போ ரெண்டு வேலையுமே நம்ம பார்த்துக்குறோம். ஒரு வழியாக இந்த சாணி நான் வாரி முடிக்கிறதுக்குள்ளே பருப்பும் வெந்துடுச்சு. இது பாருங்கள், இந்த மாடு சாணியை போட்டு அது மேலே படுத்து அது இந்த மாதிரி சுரண்டி வாரினா தான் நம்மளால் வாரவே முடியும். அந்த அளவுக்கு அது கெட்டியாக போய் பிடிச்சிக்கும். ஒவ்வொரு மாட்டு தான் இந்த மாதிரி ரெண்டு மாட்டுல சேர்த்து வாரினா என்னால் தூக்கி எட்டுன்னு போய் கொட்ட முடியாது. ஒவ்வொரு மாட்டுக்கே இது ஓரளவுக்கு முக்கால் அண்ணன் கூட வந்துடும். இதை நம்ம தூக்கி எட்டுன்னு போய் கொட்டிட்டு அதுக்கப்புறமா பருப்பு வந்துருச்சு. சரி பருப்பை கடைஞ்சி வச்சுட்டு மற்ற இருக்கிற இன்னும் மாட்டு வேலையை இன்னும் இருக்கிற சாணியெல்லாம் வாரினேன். அது வாரி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா சாப்பாடு ஆயிடுச்சு. ஸோ அரிசியும் கொட்டிட்டேன். அப்படியே இடையில ஒரு டீயை வச்சு குடிச்சிட்டு இன்றைக்கி காலை பொழுது நன்றாக முடிஞ்சது. உங்களுக்கு எப்படி போச்சு?